suntv சீரியல்களுக்கு பெயர் போன டிவினா அதே போல விஜய் டிவி ஒரு ரியாலிட்டி ஷோக்களுக்கான டிவின்னு தான் நம்ம சொல்லணும். விஜய் டிவில இதுவரை ஆடல் பாடல் நிகழ்ச்சி, சமையல் போன்ற பல ரியாலிட்டி ஷோக்கள் நடத்திட்டு வராங்கங்க. இது எல்லா ஷோவுமே மக்கள் வந்து ரொம்பவே அதிகமான பேர் ஆதரவை கொடுத்துட்டு தான் வராங்க. தொலைக்காட்சியில மீண்டும் மீண்டும் புதிய பெயர்களுடன் நிறைய ஷோக்களை அவங்க இறக்குமதி பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. சிலது அதுல ஹிட் அடிக்கவும் செய்யுது. தற்பொழுது விஜயில ரொம்பவே ஹிட்டா ஓடிட்டு இருக்க நிகழ்ச்சின்னு சொன்னா நம்ம குக் வித் கோமாளி நிகழ்ச்சி தாங்க. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பலரும் இந்த நிகழ்ச்சியை ரொம்பவே விரும்பி பார்த்துட்டு வராங்கன்னு தாங்க சொல்லணும். வருஷ வருஷம் இந்த ஷோவுக்காக வெயிட் பண்ற வியூவர்ஸ் தான் ரொம்ப அதிகமாவே இருந்துட்டு வராங்க. இந்த நிலையில விஜய் டிவி ஒரு புதிய ஷோவை இப்ப இறக்கிருக்கு. புதிய டிஜிட்டல் குக்கிங் ஷோவா தொடங்கப்பட்டுள்ள சமையல் நிகழ்ச்சி பெயர் தாங்க சன்லேண்ட் சமையல். யூடியூப்ல ஒளிபரப்பாக இருக்கும் இந்த நிகழ்ச்சி இன்று மாலை 6 மணிக்கு தொடங்க இருக்கு. இதன் மூலம் இந்த நிகழ்ச்சியில சின்ன மருமகள் தொடர் நாயகி ஸ்வேதா தான் பங்கு பெற இருக்காங்க. அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் சீரியல் நடிகைகள் இடம்பெறத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.